அன்புக்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் முகமலர்ந்த முகமன்களும் வாத்சல்ய வாழ்த்துக்களும் கூறி பார்த்தேன் படித்தேன் பகிர்கிறேன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மெத்த மகிழ்ச்சி. தமிழகத்தில் வட ஆற்காடு வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஊர் ஆம்பூர். தோல் பொருள் தயாரிப்புக்கும் பிரியாணிக்கும் பெயர் பெற்ற ஊர். அங்கே மசாஹிருல் உலூம் என்று ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் ஒரு விழா. அதற்கு நான் சிறப்பு விருந்தினனாக அழைக்கப்பட்டிருந்தேன். அங்கே பிரபல எழுத்தாளரும் அந்த கல்லூரியின் ஆங்கில துறைக்கு தலைமை வகிப்பவருமான நாகூர் ரூமியை சந்தித்தேன். அவர் எனக்கு ஒரு நூல் தந்தார். இந்த வினாடி என்பது தலைப்பு. அதில் மூன்றாவது அத்தியாயம் you turn அடியுங்கள். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையாகி விடுகிறது என்ற மார்க்கஸ் அரேலியஸின் பொன்மொழியுடன் இந்த கட்டுரை ஆரம்பமாகிறது. ஒருவன் ஒருத்தியை அழுத்தமாக உதடுகளில் முத்தமிட்டுக் கொண்டிருந்தான். அப்போது அவன் மனைவி பார்த்து விட்டாள். அவனிடம் கோபமாக அது பற்றி கேட்டபோது, சேச்சே, நான் அவளை முத்தமிடவே இல்லை, நீ தப்பாக நினைத்து விட்டாய், நான் அவள் வாய்க்குள் சும்மா கிசுகிசுத்துக் கொண்டிருந்தேன் என்று அவன் பதில் சொன்னானாம். அவன் வேறு யாரும் அல்ல, நாம் தான். சேச்சே, நான் அந்த மாதிரியெல்லாம் தப்பெல்லாம் செய்ய மாட்டேன் என்று சொல்ல வருகிறீர்களா? நானும் உங்களை மாதிரி ஆள்தான். நான் சொல்ல வந்தது அதுவல்ல. நீங்கள் ஒரு காரியம் செய்கிறீர்கள், ஆனால் அது அடுத்தவருக்கு தெரிந்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உறுத்தலை கொடுக்கும் காரியம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? மேலே முத்தம் கொடுத்து விட்டு சமாளிக்க முயன்றவனை போல்தான் ஏதாவது சொல்லி சமாளிக்க முயல்வீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட மாற்றிக்கொள்ள வேண்டிய பழக்கங்கள், நம்பிக்கைகள், சாக்குப்போக்குகள், சமாளிப்புகள் நம்மிடம் ஏராளம் உண்டு. செல்ஃப் டிஃபீட்டிங் பிஹேவியர், தன்னைத்தானே தோற்கடித்துக் கொள்ளும் பழக்க வழக்கங்கள் என்று இதை சொல்கின்றனர். அது ரொம்ப சரி. அப்படி உங்களுக்கு ஏதாவது இருக்கிறதா என்று உங்களை நீங்கள் சோதித்துக் கொள்ளலாம். இருந்தால் எப்படி அதை மாற்றிக்கொள்வது என்று தெரிந்து கொள்ளவும் இந்த அத்தியாயம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்று சொல்வார்கள். நமது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வது எளிதல்ல என்று அதற்கு அர்த்தம். நமது பழக்க வழக்கங்கள் நல்லவையாக இருந்தால், நம்மை வாழ்க்கையில் மேலே மேலே கொண்டு செல்லக்கூடியவாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் நமது வெற்றியையும் சந்தோஷத்தையும் தடுக்கும் சீன பெருஞ்சுவர்களாக இருந்தால் அவற்றை இடித்துத்தானே ஆக வேண்டும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் என்று சொல்லி அவற்றை அனுமதிப்பது தொட்டிலேயே இறந்து போவதற்கு சமம் இல்லையா? மாறுவதும் மாற்றுவதும் கடினமான வேலைதான். ஏனெனில் ஒரு பழக்கம் என்பது நம் உடலில், உள்ளத்தில், நரம்புகளில், இரத்த ஓட்டத்தில், மூச்சில், பேச்சில், நமது எல்லா அணுக்களிலும் கலந்துவிட்ட ஒன்றாகும். அது நல்ல பழக்கமோ கெட்ட பழக்கமோ, அப்படி கலந்துவிட்ட ஒன்றிய தலைவர்களைத்தான் நாம் பழக்கம் என்று சொல்கிறோம். அதனால்தான் சிகரெட் மற்றும் மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகி போன படித்தவர்களையும் ஏன் டாக்டர்களையும் கூட நாம் பார்க்க முடிகிறது.
சிகரெட்டோ பீடியோ மதுவோ உடலை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்று நம்மைவிடவர்களுக்கு நன்றாக தெரியும், விலாவாரியாக தெரியும். ஆனால் அவர்களால் கூட அந்த பழக்கத்தை ஏன் மாற்றிக்கொள்ள முடியவில்லை? கெட்ட பழக்கத்தின் விளைவுகள் பற்றி அவர்கள் மூளைக்கு நன்றாக தெரியும். ஆனால் அது அவர்களுக்குள் ஊறிவிட்டது. நாடி நரம்புகளிலெல்லாம் ஓடும் பழக்கமாகிவிட்டது. இனி அவர்கள் கையில் எதுவும் இல்லை. கெட்ட பழக்கம் என்ற டைனோசரின் வாய்க்குள் அவர்கள் மாட்டிக்கொண்டு விட்டார்கள். அதுதான் காரணம். என் குடும்பத்தைச் சேர்ந்த அபாரமான கலைத்திறமை வாய்ந்த சிலர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி செத்தே போயினர். அப்போது நான் சின்ன பையன். இப்போது நினைத்து பார்க்கும்போது அவர்களை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போது அவர்களில் யாரேனும் உயிருடன் பிழைத்திருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய கெட்ட பழக்கத்திலிருந்து அவர்களை எளிதாக என்னால் மீட்டெடுக்க முடியும். என் அந்த குடும்பத்துக்கு நான் செய்ய முடியாததை என் பொது குடும்பத்துக்கு, உலக மக்களுக்கு, என் வாசகர்களுக்கு நான் இப்போது செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகில் வாழும் மனிதர்கள் அனைவரும் என் குடும்பம்தான். மனிதர்கள் என்ன, மிருகங்கள், செடி கொடிகள், ஜடப்பொருட்கள் என்பது எல்லா உறவுகளையும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தில் நான் ஒரு அங்கம். நான் ஒரு பிரபஞ்ச குடிமகன், சாரி, குடிக்காத மகன். ஆழமாக வேர்விட்டு வளர்ந்துவிட்ட ஒரு தேவையில்லாத, நன்மை செய்யாத, கெடி செய்யவல்ல பழக்கத்தை நாம் விரும்பினால் மாற்ற முடியுமா? ரொம்ப காலமாக பழகி போயிருந்த பாதையிலிருந்து திடீரென்று திரும்பி யூட்டன் அடிக்க முடியுமா? முடியும், நிச்சயமாக முடியும். நீங்கள் ஒரு விரலை அசைத்தால் அதற்கேற்ற மாதிரி அண்ட சராசரங்களிலும் ஒரு மாறுதல் ஏற்படுகிறது. என்ன, அது உங்கள் கண்களுக்கு தெரிவதில்லை, அதனால் அது இல்லை என்று ஆகிவிடுமா? உங்கள் உயிர் கூடத்தான் கண்ணுக்கு தெரியவில்லை, அதனால் உங்களுக்கு உயிரில்லை என்று சொல்லிவிட முடியுமா? நமது வாழ்க்கை எக்ஸ்கியூஸ் ட்ரிவனாக இருக்கிறது. அதை எக்ஸ்கியூஸ் ஃப்ரீயாக மாற்ற வேண்டும். அதற்கு என்ன செய்வது? எக்ஸ்கியூஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எனக்கு கிடைக்கவில்லை. வேண்டுமானால் சாக்கு போக்கு என்று சொல்லலாம். நாம் எதையாவது செய்யவில்லை என்றால் அல்லது செய்ய விரும்பவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் சொல்வோம். அதுதான் எக்ஸ்கியூஸ். ஆனால் அது ஒரு பொய்க் காரணம். நமது விருப்பமின்மையை, நமது வெறுப்பை, நமது சோம்பேறித்தனத்தை, நமது பொறுப்பின்மையை, நமது முட்டாள்தனத்தை மறைப்பதற்காக சொல்லப்படும் காரணம் அது. வகுப்புக்கு தாமதம் வரும் மாணவர்களை ஏன் லேட் என்று கேட்டால், சாரி சார், இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, இனிமே லேட்டாக வராமல் இருக்க முயற்சி பண்றேன் என்று ஒரு மாணவர் கூட சொன்னதில்லை. பஸ் லேட், அம்மா சமைக்க லேட் ஆயிடுச்சுன்னு ஏதாவது எக்ஸ்கியூஸ் தான் சொல்வார்கள். மேலே இருந்து முல்லா தவறி கீழே விழுந்து விட்டார். பெரிதாக சப்தம் ஏற்பட்டு விட்டது. என்ன அங்கே சப்தம் என்று அதட்டலாக கேட்டார் முல்லாவின் மனைவி. ஒண்ணுமில்லை, என் சட்டை மேலே இருந்து கீழே விழுந்துடுச்சு என்றார் முல்லா. சட்டை விழுந்தா அதுக்கேன் இவ்வளவு பெரிய சப்தம்? ஒண்ணுமில்லை, சட்டைக்குள்ள நான் இருந்தேன் என்றார் மெதுவாக முல்லா.
நாம் பேசும் லாஜிக் இதுதான். இப்படித்தான் நாம் சமாளிக்கின்றோம். அதாவது நம்மை நாமே காட்டிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இது தேவையில்லை. இதை நாம் மாற்ற முடியும். தலை நிமிர்ந்து நடக்கலாம், துணிந்து பேசலாம். ஆனால் மாற்றங்கள் நடக்க வேண்டும். அது சாத்தியமா என்பதுதான் இப்போது நம் முன்னே இருக்கும் கேள்வி. பழக்கத்தை என்ன? நம் உடலில் உள்ள அணுக்களின் அமைப்பையே மாற்றலாம். இப்படி நான் சொல்லவில்லை, செல் பயாலஜி டாக்டரான புரூஸ் லிப்டன் கூறுகிறார். அவர் சொன்னது உண்மையா? உண்மை. 100க்கு 200 உண்மை. நமது உடலும் மனதும் ஒன்றை ஒன்று அவ்வப்போது கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டவை. உதாரணமாக, நமக்கு பசி வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். பசி உடலில் ஏற்படுவதாகும். உடனே சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது. சமையல் கட்டை நோக்கியோ ஹோட்டலை நோக்கியோ நாம் போகலாம். நமது உடல் நமது மனதை கட்டுப்படுத்துவதை இது காட்டுகிறது. காதல் உணர்வு மேலிடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இது மனதில் ஏற்படும் உணர்வு அல்லவா? உடனே நீங்கள் உங்கள் காதலை பற்றி ஒரு கவிதை எழுத ஆரம்பித்து விடுகிறீர்கள், அல்லது அவளை முத்தமிட எண்ணி கிளம்பி விடுகிறீர்கள். மனது உடலை கட்டுப்படுத்துவதற்கு இது ஒரு உதாரணம். இது போன்ற 1000 உதாரணங்கள் உங்களுக்கு தெரியும். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன், ஏனெனில் எடுத்துச் சொல்ல போதோடு அது தொடர்புடையது. இது மருத்துவத்துறையைச் சேர்ந்த உதாரணம். இதற்கு ஆங்கிலத்தில் பிளாசிபோ எஃபெக்ட் என்று சொல்வார்கள். அதாவது குறிப்பிட்ட மருந்து இல்லாத பட்சம் வேறு ஏதாவது ஒரு மாத்திரையை நோய்க்கான மாத்திரை தான் என்று சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். அல்லது தீங்கு செய்யாத வண்ண தண்ணீர் மருந்து ஒன்றை சொல்லி ஊசி மூலமாக ஏற்றி விடுவார்கள்.